ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போ விழுதி இலை எடுக்க போகிறோம். எங்கன்னா மலைக்குள்ளே போக போகிறோங்க. வாங்க நம்ம ஊர் மலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவங்களாம் தான் இலை பறிக்க போகிறவங்க. பார்த்துக்கிடுங்க எவ்வளோ பெருசாக இருக்கிறாங்க எல்லோரும். உள்ளார போய் இலை பறிக்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் இருக்குது மலை மலைக்கு போகிறதுக்கு. உள்ளே போயிட்டோம் அப்படின்னா முக்கால்வாசி எல்லா மூலிகையுமே நமக்கு கிடைக்குங்க. இந்த மலைக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் மூலிகை இலை தழை ஏதாச்சும் வேணும் அப்படின்னா இங்கே பாருங்க, முதியார் கூந்தல் இருக்கா? இது மாதிரி ஏதாவது மூலிகை இலை தழை ஏதாச்சும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ வேணுமோ அப்போ நீங்கள் ஒரே ஒரு எஸ்எம்எஸ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சி வைங்க, நான் மருந்து அனுப்பிச்சி வைக்கிறேன். சரிங்களா? நம்மகிட்ட வந்து இயற்கையில் கிடைக்கிற மருந்தை வந்து இயற்கையாகவே பயன்படுத்தணும் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மருந்தை சாப்பிட்றதால நாலஞ்சு நோய் குணமாகும். அது எப்படி சாப்பிடணுன்னா இப்போ நல்லா பதப்படுத்தி வே நிழலில் நிழல் காய்ச்சி சூரிய ஒளியில் போட்டுறக்கூடாது. நல்லா நிழல் காய்ச்சலாக வச்சு சாப்பிடும்போது அந்த மர மருந்தோட நிறமும் மாறாது, குணமும் மாறாமல் நமக்கு அப்படியே நோய் தீர்க்கிற மருந்தாகும். சரி, நான் மலைக்குள்ளே போயில வீடியோ காட்டுறேன். வெயிட். மலைக்குள்ளே போக சொன்னால் விளையாண்டுட்டு இருக்கீங்களா? மழை வரப்போகுது, போங்க போகலாம். ஒரிஜினல் காட்டு வாசியாகவே மாறிட்டீங்களா? நீங்கள் தான். ஆமாம்,
ஏமா என்னம்மா பிரச்சனை?
எல்லாரும் அப்படி தான். வீட்டில் ஒரு மாதிரி இருக்கீங்க, மலைக்குள்ள வந்தால் வேறு வேஷத்தை போட்டு வந்துட்டீங்க.